Hi friends, welcome to GAYATHRI Family channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி விலாக் தான். இன்றைக்கி வந்து குட்டியாக தான் எடுத்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு. வியாழக்கிழமை அன்றைக்கி ஷூட் பண்ணது இது. சாய்பாபா கோயிலுக்கு கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்றதுக்காக. டான்ஸ் கிளாஸ் போயிட்டு என் பையன் அதே ட்ரெஸ்ஸோட அப்படியே வந்துட்டான். சரின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிற வழியில என்னாச்சுன்னா கொஞ்சம் சாமிக்கு பூஜை ஆரம்பிக்க நேரம் இருக்குதுன்னு சொன்னனால சரி பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸு, சாம்பார், அதுக்கப்புறமா லெமன் ஊறுகாய். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எத்தனை டைம்னாலும் வாங்கிக்கலாம், அதெல்லாம் லிமிட்லாம் கிடையாது. அங்கேயே பிளேட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இதில் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுதான் வந்து கோயில். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்குள்ளே வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப நாங்கள் போகையில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு பூஜைக்கு. இது வந்து என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே எல்லாருமே வந்து பூஜையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு நேரம் கிளம்பி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு லைனில் நின்று சாமி கும்பிட்டோம். அங்கே போகிறவங்க எல்லாருமே இந்த மேரிகோல்டு பிஸ்கட்டு, இந்த ரோஜா பூ அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி வைக்கிறாங்க. நாங்களும் ஒவ்வொரு டைம் போகும்போதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் சாமி கும்பிட போவோம் அந்த டைம் மட்டும் எங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் போயிடும். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து சாமிக்கு பிரசாதம் ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாரணை எல்லாம் வச்சுருந்தாங்க. சரின்னு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட்டானனால கீழே எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் போகும்போது ஃபுல்லாக ப்ராப்பராக வந்து நான் வீடியோ எடுத்து இனிமேல் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக போடுறேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கோயிலேருந்து அப்படியே வந்து சரி கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறமா சரி போகிற வழில எங்கேயாவது டீ கடை இருந்துச்சுன்னா வந்து டீ குடிக்கணும்னு தோணுச்சு. சரி நான் டீயே குடிக்க மாட்டேன், சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் குட்டி கடை தான், டீ சூப்பராக இருந்துச்சு. நிறைய அதாவது மக்களை கவர் பண்ணுற மாதிரியெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க இந்த கடையில். சூப்பராக இருந்துச்சு டீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் டீயே குடிக்காதனால எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தெரிஞ்சான்னு தெரில. அதுக்கப்புறமா என் பையன் வந்து காஃபி வச்சுருந்தான். அவன் நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுத்துட்ருந்தான். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த உடனே
நான் வீரபாண்டியன் கட்டபொம்மன். வானம் பொழியுது, பூமி விளையுது, உனக்கு என் குறுக்கணும் குஸ்தி, எங்களுக்கு வயல் கொண்டாயா, நான் நட்டா பெண்களுக்கு மஞ்சள் அடிச்சாயா, மாமனா மச்சானா மான கட்டவானா.
இந்த டைலாக் வந்து ஸ்கூலில் வந்து என் பையன் வந்து பண்ணான். இதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் கெட்டப் போட்டிருந்தான். வீடியோவில் போடுமான்னு சொன்னான். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன்.
பாட்டு பாடா.
படி.
அதுக்கப்புறம் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் பாட்டு படிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து நீ சேனலில் போடுமான்னு சொல்லி சொன்னான்.
எம்மாடி ஆத்தாடி உன் மேல கதறாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாசி விட்டார்.
சரின்னு ஷூட் பண்ணேன்.
அரைச்சமாக
அவனால் கட்டில் நின்னால சரியாக ஆடவே முடியலையா. சரி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.